எப்படிப்பா நமக்கு என்ன வேலை?
அவங்க போயிட்டா நமக்கு இங்க என்ன வேலை?
அப்புறம் காலையில காசு வாங்குறதா இல்லையா?
நம்மளும் பூசாரி மாதிரி. வாங்க வாங்க வாங்க, நீங்க வந்து ஆசை வாங்க.
வாங்க வாங்க வாங்க, காசு தாங்க தாங்க.
வாங்க வாங்க வாங்க, நீங்க வந்து ஆசி தாங்க.
வாங்க வாங்க வாங்க, ஆசி தாங்க தாங்க.
நாகரிக காலம் என்று சொன்னாலே நாட்டு நாடகம் அவசியம்
ஏய் குடியா.
ஏடா ஏடா கிட்டி அடிச்சிட்டு இருக்க? டேய்
ஏய் ஏண்டா என்ன இழுவ வந்துருச்சுடா?
ஏப்பா பஸ் வண்டியில இருக்கும்போது நல்லா தானே வந்த?
இல்லனே, நீங்க வாசிக்கிற வாசிப்புல அப்படியே பூரி சுட்டுட்டேன்.
சரி, இல்ல சிக்கன் ரைஸ்ல சாப்பிட்டேன்.
இல்ல இல்ல, பூரி சுட்டாங்க, அப்புறம் பொங்க வச்சாங்கன்னு. ஆனா சாப்பிட்டு எனக்கு சாப்பிட்ட மாதிரியே தெரியல.
ஏப்பா தம்பி?
என்னமோ இனிப்பை ஊத்தி நிறைய வச்சிருந்தாங்களா தெரியல.
சரி, ஏன்னா நம்ம வர்றது தமிழ் மண்ணுக்கு, அதனால
அண்ணே, நாகரிக காலம் என்று சொன்னாலே நாட்டு நாடகம் அவசியம் என்னாலே அண்ணாலே அண்ணாலே
அண்ணாலே அண்ணாலே
முத்து போட்டா காத்திருக்கு என்ன புள்ளே, முட்டு முட்டா ரோசம் இல்லை வாடி புள்ளே,
என்னப்பா நல்லா தான் படிச்சுக்கிட்டு இருந்த, எங்க கட்டுற?
இந்த பாட்டெல்லாம் கேட்டிருக்கியானே? பதமா பித்தா பித்தா பின்னா என்னத்தை பித்தாங்க என்னத்தை அத்தாங்கன்னு தெரியலன்னு.
சரி
இந்த பாட்டெல்லாம் கூட ஒரு வகையில ஏத்துக்கலாம் போல இருக்குது.
சரி,
இந்த ஹிந்தி பாட்டு தமிழ்ல ஒண்ணு டப்பிங் பண்ணேன் பாரு, அதுலயும் சீச்சி நோனி ஒரு சீ.
என்ன பாட்டு? டேய் ஏயா தப்பா பேசுற?
அண்ணே, இது தமிழ்ல சொன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு கொச்ச வார்த்தைன்னு எல்லா பேத்துக்குமே தெரியும்.
சரி,
சீச்சி நோனி ஒரு சீனா சீச்சி குமரி ஒரு சீன்னு இருக்கேன் தமிழ் டப்பிங் பண்ணி.
ஓ அப்படியா?
அந்த பாட்டை எப்படி பாடினான்ற, பணத்தை காண்டி ஆசைப்பட்டு அவ போனியே, என் தங்கமான மனசை பறிக்க அவ எங்க போனியே, நான் பணக்கார நினைச்சு அவ எங்க போனியே, சீச்சி நோனி ஒரு சீ, சீச்சி குமரி ஒரு சீ.
எப்படி?
இந்த பாட்டை ஏதாச்சும் புரியுதாயா?
இன்னும் புரியல.
ஒரு வாட்டும் புரியாது. அது இந்த சைனாக்காரன் பாட்டு செல்ல இன்ஸ்டாகிராம்னு ஒன்று இருக்குது. இந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா
சரி, ஆப்பா டேய் ஏயா ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க?
ஆப்பு புல்லுன்ட்டு அண்ணே, அதுக்கு பேர் செயலி மூலம்.
சரி,
அதை பார்த்தீங்கன்னா தள்ளுனா போதும், பல்லு போன கிளவி முத கொண்டு அதே பாட்டு தாயா.
அட என்ன பாட்டு?
அந்த பாட்டையும் தமிழ்ல டப்பிங் பண்ணேன் பாரு.
எப்படி பாரு, எப்படி?
ஆம்பளை பாடுனியா, அன்னத்தை பார்த்தேன் அப்பாத்தி கேட்டேன், அன்னத்தை பார்த்தேன் அப்பாத்தி கேட்டேன், அன்னத்தை பார்த்துக்கோ
அந்த பாட்டு கூட பெருசு இல்ல.
அப்புறம்
அதுல ஒரு டான்ஸ் தானே பெருசு.
இது ஆம்பளை பண்ணல, இதை மட்டும் குண்டி ஆட்டுறதை மட்டும் கவனிச்சிருப்பேன் நினைக்கிறேன்.
ம்.
அடுத்து அந்த பிள்ளை எப்படி ஆட்டுன்ற, அடுத்து பொம்பளை பாடுவாள், குண்டி ரெண்டு பின்னாடி இப்படி போயிரும்.
அவனுக்கு அதே போல ஆ. எப்படி? ஆட.
அவ பாடுவா பாரு.
எப்படி?
அன்னத்தை பார்த்து அப்பா கேட்டேன், அன்னத்தை பார்த்து அப்பா கேட்டேன், அன்னத்தை பார்த்து.
இடுப்பு வலிக்கலையா உனக்கு?
நமக்கே இந்த வலி வலிக்குது.
அதானே.
இந்த பாட்டில் ஆட்டின உங்களுக்கு என்ன வலி வலி?
எப்படி வலிச்சிருக்கும் பாரு. ஆ.
அண்ணே, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் எழுதி வச்ச பாட்டு, நம்ம காரைக்குடி மண்ணுல பிறந்து.
ஆமா.
அவர்லாம் யாரு?
யாரு?
தெய்வ பிறவி.
தெய்வ பிறவிகள்.
TM Soundararaja பாடி.